அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்காக நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமைத்திருக்கக்கூடிய இந்த இஸ்லாம் என்கிற கட்டமைப்பு உலக மக்கள் அனைவருமே பின்பற்றி கடைபிடிப்பதற்கு ஏற்ற வகையில் மிக இலகுவாகவும் எளிமையாகவும் அல்லாஹ் அமைத்திருக்கிறான் என்பதை பல்வேறு மார்க்க சட்டத்திட்டங்களில் இருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்படிப்பட்ட அந்த எளிமையான மார்க்கத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கக்கூடிய, இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடிய நல்ல மக்கள் எளிமையாகவே நீங்கள் கொண்டு செல்லுங்கள் என்று மார்க்கம் சொல்கிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே, பல்லிகு அன்னி ஒலவ் ஆயா, என்னிடத்தில் இருந்து ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்தாலும் அதை நீங்கள் பிறருக்கு எடுத்துச் சொல்லுங்கள். ரசூலுல்லாவுக்கு முன்பு வரை மார்க்கத்தை எடுத்துச் சொல்வது என்றால் அது மிகப்பெரிய பொறுப்பு நபிமார்களை சார்ந்ததாக மட்டும்தான் இருந்தது. நபிக்கு பிறகு இன்னொரு நபி கிடையாது என்பதனால் அந்த முழு முதற் பொறுப்பு இஸ்லாமிய மக்களின் மீது சார்ந்து விட்டது. என்றைக்கு இஸ்லாத்தினுடைய ஒரு கருத்தை நீங்கள் பெறுகிறீர்களோ அதை பிறருக்கு எடுத்துச் சொல்வது என்பது அனைத்து முஸ்லிம்கள் மீதும் கட்டாய கடமை என்கிற விதத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். நமக்கு மார்க்கம் செய்தி வருகும், நாம் இன்னொரு தலைமுறைக்கு சொல்லுவோம், அவர்கள் அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். இதை எப்படி சொல்ல வேண்டும் என்பதை நபி அவர்கள் ஒரு பாடம் நடத்துகிறார்கள். தாயிக்களுக்கு, இஸ்லாத்தை எடுத்துச் சொல்பவர்களுக்கு. இந்த இஸ்லாத்தை எடுத்துச் சொல்பவர்கள் என்றால் ஒரு சில மாதங்களோ வருடங்களோ படித்து ஒரு பள்ளியிலே பணிபுரிந்து இமாமத்தாக இருந்தால் மட்டும்தான் சொல்லுவது என்று நினைத்தால் அது நம்முடைய அறியாமையை குறிக்கிறது. யாரெல்லாம் மார்க்கத்தை கடைபிடிக்கிறார்களோ அவர்களெல்லாம் எடுத்துச் சொல்லுகிற இடத்திற்கு வந்து விட்டார்கள். எடுத்துச் சொல்லாதவர்கள் அனைவருமே நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் குற்றவாளிகளாக நிறுத்தப்படுவார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் ஏராளமான நபிமொழிகள் அறிவிக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்படித்தானே? ரசூலுல்லாஹ்வுடைய காலம் தொட்டு இந்த ஏராளமான செய்திகளை அறிவிப்பதனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வைக்கப்படுகிறது. இவர் இவ்வளவு ஹதீஸை சொல்றாரு, ஒரு உண்மையிலே ரசூலுல்லாஹ் தான் சொல்றாரு, இல்லை அடிச்சு விடுறாரா? இது யாரெல்லாம் வைக்கிறாங்க? காஃபிர்கள் வைப்பதை போன்று சில முஸ்லிம் மக்களும் வைத்தார்கள், சஹாபாக்களும் சொன்னார்கள்.
ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவை சொன்னாங்க, இந்த மனிதருக்கு என்ன நேர்ந்தது, ஏன் இவ்வளவு செய்திகளை அவர் அறிவிக்கிறார்? இவ்வளவு செய்திகளை அறிவிப்பது மக்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தும். ஆயிஷா நாயகி சந்தேகப்படலை, ஆனா மக்கள் மத்தியில் என்ன வரும், இது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும். இவ்வளவு செய்திகளை அறிவிப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவங்க ஒரு தெளிவுபடுத்துறாங்க, திருக்குர்ஆனில் 2 ஆயத்து மட்டும் இல்லை என்றால் நான் இந்த மார்க்க செய்திகளை வேறு யாருக்குமே வாய் திறந்திருக்க மாட்டேன். எனக்கு என்ன அவசியமா வந்துச்சுங்கிறாங்க. எனக்கு என்ன அவசியம் வந்தது நான் சொல்லணும்னு? அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், 2 வசனங்களிலே பேசுகிறான், யாருக்கு மார்க்கத்தினுடைய கல்வி வந்து அதை மறைக்கிறார்களோ அவர்கள் நரகவாசிங்கிறான். நான் மறைச்ச இடத்துக்கு வரக்கூடாது, அதனால் நான் எடுத்து சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஏராளமான நன்மைகளை பெறக்கூடிய இடத்தில் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்களுடைய வாழ்வு அமைந்திருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. எடுத்து சொல்வது எல்லா மக்கள் மீது கடமை, அது இலகுவாக நன்மை அடையக்கூடிய ஒரு வழியும் கூட. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மன் தல்ல அலா ஹைரின் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபாயிரிஹி. யார் பிறருக்கு ஒரு மார்க்க செய்தியை எடுத்துரைக்கிறாரோ அவர் அதை கடைபிடிக்கும் காலமெல்லாம் அதனுடைய நன்மையை இவர் பெற்றுக் கொண்டிருக்கிறார். அவ்வளோ பெரிய மார்க்கத்தினுடைய அந்த காரியத்தை செய்வதற்கு நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு 4 வார்த்தை இலகுவாக சொன்னார்கள். எஸ்ஸிரு ஒலாத்து அசிரு, பஷீரு ஒலாத்து நஃபீரு. மக்களே, மக்களுக்கு நீங்கள் மார்க்கத்தை எடுத்து சொன்னால் எஸ்ஸிரு, அதை நீங்கள் லேசுபடுத்தி சொல்லுங்கள், கஷ்டமா காட்டாதீங்க. ஒருவர் தொழுதே இருக்க மாட்டார், மார்க்கத்தை பத்தி அறவே ஞானம் இருக்காது, அவர்கிட்ட போய் மார்க்கத்தை சொல்ல போறீங்க. இஸ்லாம்னா என்னன்னு தெரியுமா? 5 வேளை தொழுவணும், வருஷ வருஷம் நோன்பு வைக்கணும், இப்படி எல்லாம் இருக்கணும், இப்படி இருந்தாதான் மார்க்கம். இப்படி அவன் ஒரு இஸ்லாத்தை வெறுப்புணர்வை போன்று நீங்கள் காட்டி விடாதீர்கள். இஸ்லாத்தை லேசா எடுத்து சொல்லுங்க. எஸ்ஸிரு, இஸ்லாத்தை இலகுபடுத்துங்கள். வலா துஅஸ்ஸிரு, இஸ்லாத்தை நீங்கள் சிரமமான மார்க்கத்தை போன்று காட்டாதீர்கள். முதல்ல உள்ள நுழையும் போது, தாவாவுக்குள் எடுத்து வைக்கும் போது இஸ்லாம் ஒண்ணுமே கிடையாதுப்பா, அப்படிலாம் நம்மகிட்ட ஒரு கட்டளை போடல. 5 வேளை கஷ்டமா, அந்த 5 வேளை அவ்வளவு பெரிய பாரமான ஒரு காரியமா, வீட்டுல கூட தொழலாமே, இப்படிதான் ஆரம்பிக்கணும். எப்படி ஆரம்பிக்கணும்? உன் கடையில கூட தொழலாமே, பள்ளிக்கு தான் வரணும் ஒரு கட்டாயம் கிடையாது. முழு உலகமே தொழுவதற்கு அனுமதிக்கப்பட்ட இடமா தானப்பா இருக்குது. இப்படி நம்முடைய பிரச்சாரத்தை அமைக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. லேசாக்குங்க. அவனுக்கே தோணும், அட கடையில கூட தொழலாமா, மார்க் இவ்வளவு லேசாக்கி இருக்குதா, ஒரு 2 ரக்காயத்து தொழ 2 நிமிஷம் ஆகுமா, 4 ரக்காயத்து தொகை லோகர தொழ 5 நிமிஷம் ஆகுமா, ரொம்ப இலகுவா தொழுதலாமே, குழுவல்லா சூறா போதுமாமே, ரொம்ப லேசான முறையில் தொழுது விடலாம் என்ற சிந்தனை மக்கள் மத்தியில் விதைக்கப்பட்டால் தொழுகை யாருக்கும் பாரமா இருக்காது. என்ன குழுவல்லா சூறா தான் ஓதுறியா, ஒரே சூறா ரெண்டு ரக்காயத்தை ஓதக்கூடாது தெரியுமா? இஸ்லாம் சொல்லாத சட்டத்தை நீங்கள் சொல்லும் பொழுது அது சிரமத்தை ஏற்படுத்தும். எஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, லேசுபடுத்துங்கள், சிரமப்படுத்தி விடாதீர்கள். எல்லாருக்கும் தான் சட்டம். பஷீரு வலா துனஃபிரு, அதிகமாக நற்செய்தி சொல்லுங்கள், பயமுறுத்திக்கிட்டே இருக்காதீங்க மக்களை. நரகம் நரகம் நரகம், உன்னை நரகத்துல அல்லாஹ் தள்ள போறான், முடிஞ்சு போச்சு கதை க்ளோஸ், அதோட முடிஞ்சது, உன்னை அல்லாஹ் நரகத்தை தண்டிக்க தான் போறான், இப்படி பேசாதீங்க. இதை செஞ்சா சொர்க்கம்னு இப்படி சொல்லி கொடுங்க. பாடத்தை எப்படி நடத்தணும்? அதிகமாக மக்களுக்கு நற்செய்தி சொல்லுங்க. நீங்க பாங்க சொன்னீங்களா, அவர்கிட்ட ஏதாவது ஒரு வழிபாட்டில் குறை இருக்கும், பரவாயில்லை நீ நல்ல பாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிய, இதை வச்சா நீ சொர்க்கம் போயிருவ போல, இப்படி பேசுங்க.
ஒரு மனிதட்ட வழிபாடுகள் குறைவா இருக்கலாம், வேறு ஏதோ ஒரு காரணம், தான தர்மங்கள் குறைவா இருக்கலாம். தாய் தந்தைக்கு நீ பணிவிட செய்யற போலுக்கு நல்லா பரவாயில்லப்பா, உன்னை அதுவே சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடும். இப்படி பேசி பழகுங்க. சிலருக்கு நற்செய்தி சொல்லுங்கள். இது தீமையை வளர்ப்பதற்கல்ல, அவர் செய்யக்கூடிய நன்மைகளை ஆர்வம் ஊட்டுவது. அவருக்கே தோணும், பரவாயில்ல நம்மளும் சொர்க்கத்துக்கு கொஞ்சம் பாதையில போய்கிட்டு இருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி தொழுதுட்டாதான் என்ன, இந்த எண்ணத்திற்கு அவர் வருவார். அவர்கிட்ட ஏதோ ஒரு வழிபாடு குறைவா இருக்கும், ஏதோ ஒரு நன்மையான காரியம் குறைவா இருக்கும். நீங்கள் அதையே குத்துவதும், அதையே அவரிடத்தில் நீங்கள் பேசுவதும், அதுவே அவரிடத்தில் நீங்கள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதும் இஸ்லாத்தைத்தான் அவர் பயங்கரமாக பார்ப்பாரே தவிர நம்மளை பார்க்க போறது கிடையாது. இஸ்லாம் அவ்வளவு பயங்கரம், அவ்வளவு கஷ்டமானது, நம்ம எதுக்கு அந்த கஷ்டத்தை கடைபிடிக்கணும், நம்ம பேசாம ஒதுங்கிடுவோம். பல மக்கள் வழிபாட்டின் பக்கம் வராததற்கான காரணம் என்ன தெரியுமா? பல வழிபாட்டில் உள்ள மக்கள் இந்த இஸ்லாத்தை கடுமையாக ஆக்கியதுதான். நீ இவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிற, இத்தனை வருஷம் தொழுவல, அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான். இந்த சிந்தனை, இத்தனை வருஷம் வாழ்ந்துட்ட 40 வருஷம், இனி மன்னிக்க மாட்டான், இன்னும் 20 வருஷம் தொழுதா அவன் மன்னிக்க போறான். அதனால் மீண்டும் பாவத்தை நோக்கி செல்லக்கூடிய மக்கள் தான் அதிகம் அதிகமாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால், ஒரு காலத்தில் மகான்களை தேடி ஓடினார்கள், அவுலியா பெருமக்கள் வலிமார்கள் என்று தேடி ஓடினார்கள். இஸ்லாத்தில் அப்படி ஒரு போக்கிடம் கிடையாது. அப்படி போறதா இருந்தா ரசூல் இப்ராஹிம் நபி தேடி ஓடி இருக்கணும், அப்படிதானே? அல்லது சஹாபாக்கள் வேறு வேறு நபிமார்களை தேடி அல்லது நபியை தேடி ஓடி இருக்கணும். எல்லாரும் அல்லாஹ்வை தேடி ஏன் ஓடுனாங்க தெரியுமா? இறைவனை விட கருணை மிக்கவன் ஒருவன் கிடையாது, இறைவனை விட மன்னிப்பு மிக்கவன் ஒருவன் கிடையாது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிக்கும் லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லாஹ். பாவம் செய்த வரம்பு மீறி எனது அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள். இறைவன் எல்லாத்தையும் மன்னிப்பான், எல்லாரையும் அரவணைப்பான். அவனுக்கு நிற வேறுபாடு, மொழி வேறுபாடு, இன வேறுபாடு எதுவுமே கிடையாது. பெரும் பாவியை கூட அல்லாஹ் மன்னிப்பான். ஃபிரௌனை மன்னிக்க அல்லாஹ் தயாராக இருந்தான். ஆனால் அவன் மன்னிப்பை பெறுவதற்கு தயாராக இல்லை. அவன் நரகத்துக்கு போனது யார் காரணம்? அல்லாஹ் காரணமா? அல்லாஹ் காரணமா இருந்தா மூசாவை அனுப்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் கடலை கொண்டு வந்து அங்க அழிச்சிருக்கணும், அல்லது அந்த சமூகத்தை பூகம்பத்தில் தாக்கி இருக்கணும். தூதரை அனுப்புகிறான், வேதத்தை கொடுக்கிறான், மார்க்கத்தை சொல்றான், 40 இரவுகள் அவர்களுக்கு நேரம் வழங்குகிறான், எத்தனையோ பல அற்புதத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். அற்புதத்துக்கு கட்டுப்படலைன்னு பல சோதனைகள் அல்லாஹ் கொடுக்கிறான். வெட்டுக்கிளி அனுப்புறான், பேனை அனுப்புறான், தவளை அனுப்புறான், ரத்தத்தை அனுப்புறான், அவர்களுக்கு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்துகிறான். இவ்வளத்தையும் செஞ்சு கேட்க மாட்டேங்கிறான். சரி விட்டுருவோம், அவன் என்னைக்கா திருந்தட்டும். மூசாவே தோழர்களை கூப்பிட்டு நீங்க போங்கன்னா கொல்ல வரான். அதையும் தாண்டி அவன் கடல்ல காலடி எடுத்து வச்சதுனால தான் அவனுடைய கதையை அல்லாஹ் முடிச்சான், சும்மாலாம் முடிக்கல. இப்ப இறைவன் எல்லாருக்குமான அருளை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறான். ஃபிரௌனையே மன்னிக்க ரெடியா இருக்கிறவன் நம்மளை மன்னிக்க ஒரு விஷயம் கிடையாது. அவன் பெரிய கருணையாளன். இப்படி மக்கள்கிட்ட நீங்க எடுத்து சொன்னீங்கன்னு வைங்க, இந்த இஸ்லாம் ரொம்ப இலகுவானதாயிரும். ஆனா இவ்வளவு லேசான மார்க்கத்தை விட்டுட்டு இருந்தோம்னு நினைப்பாங்க. பலரும் மகான்கள்ட்ட போய் பாவ மன்னிப்பு தேடினதுக்கு என்ன காரணம்? நம்மள அல்லாஹ் மன்னிக்க மாட்டோம். அதனால சில மார்க்கறிஞர்கள் ஒரு காலத்துல பதில் கொடுத்தது என்ன? அல்லாங்கிறவன் நெருப்பு மாதிரி, அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாவை எந்த பொருளோடு ஒப்பிடக்கூடாது. அது அந்த பொருள் நமக்கு பெருசா தெரியலாம், ரப்பு பார்வையில ரொம்ப அற்ப பொருள். அல்லாஹ் வந்து ரோஜாப்பூ மாதிரி அழகு, இப்படி பேசக்கூடாது. ரோஜாப்பூ நம்ம பார்வையில் அது அழகு தான், ரப்போட ஒப்பிடும்போது அற்ப பொருள், அது அல்லாவால் படைக்கப்பட்ட ஒரு பொருள். அவன் ஒரு மார்க்கறிஞர் வந்து முந்தைய காலத்துல பேசுறார், அல்லாஹ் வந்து நெருப்பு மாதிரி, நம்முடைய பிரார்த்தனைலாம் என்னது தோசை மாவு மாதிரி, தோசை மாவை தூக்கி நெருப்புல போடக்கூடாது, நேரடியாக போடுவோம் நம்ம. இடையில தோசைக்கல்லுன்னு ஒண்ணு வைக்கணும், அது அவுலியாமார்கள் அப்படின்னார். அதான் வலிமார்கள். நமக்கு தோசைன்னு ஒரு பொருள் வேணா என்ன செய்யணும்? அவுலியாக்கள்கிட்ட கேட்கணும். அப்படிப்பட்ட, அதாவது நமக்கு ஒரு பிரார்த்தனையினுடைய விடிவு காலம் பதில் கிடைக்க வேண்டும் என்றால் அவுலியாவிடத்தில் கேட்க வேண்டும் என்ற ஒரு விளக்கத்தை தருகிறார்கள். ஆனால் உண்மையில் இஸ்லாத்தினுடைய சரியான தாற்பயத்தை ஒருவன் உணர்ந்து கொள்வானே ஆனால் வேறு யாரிடத்தில் கேட்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும், எவ்வளவு பெரிய பாவத்தை அவன் செய்திருந்தாலும் அவன் அல்லாஹ்வை தேடி வருவான். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இறுதியாக அந்த செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். பனி இஸ்ரவேல் சமுதாயத்தில் ஒரு நபர், அவர் 99 கொலைகளை செய்திருந்தார். அவர் ஒரு ஏதோ ஒரு வகையில் முரடராக கொடியவராக இருந்திருக்கலாம். ஒரு ஃபிரௌனோட ஒப்பிடும்போதெல்லாம் அவர் பெரிய கொலையெல்லாம் பண்ணல. அவன் ஆண்டாண்டு காலமா செஞ்சிருக்கிறான், கணக்கு வழக்கெல்லாம் பண்ணியிருக்கிறான். அவனையே மன்னிக்க அல்லாஹ் தயாரா இருக்கிறான். 99 கொலை செய்தவனை மன்னிக்காமல்லாம் இல்லை. இவர் ஒரு பாதிரியார்கிட்ட போறார். அன்றைய காலத்தில் மார்க்கத்தை கற்றவர்கள் பாதிரியார்களாக பனி இஸ்ரவேல் சமுதாயத்தில் இருந்தார்கள். அவர்கிட்ட போய் இவர் கேட்கிறார், நான் 99 கொலை பண்ணிட்டேன், நிலைமை என்ன, நீ நரகவாசி, கதை முடிஞ்சிருச்சுங்கிறார். அவரையும் சேர்த்து கொண்டு 100 ஆக்கியாச்சு, கணக்கு முடிச்சாச்சு, 100 கொண்டு வந்தாச்சு. மீண்டும் அவருக்கு மனசு ஒத்துக்கலை, என்னமாவது பண்ணணுமே, நமக்கு மறுமை நாள்ல போய் மாட்டிக்க கூடாது. அப்போ சிலர் கொடுக்கக்கூடிய அறிவுரை என்ன? கல்வியை தேடி பயணி, உன் பாவத்திற்கான பிராயச்சித்தத்தை தேடி பயணி. அவர் அந்த பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு நேரம் என்ன ஆகுது அப்படின்னா, அவர் அந்த காலம் போக்கிலேயே மௌத்தாயிடுறார். இப்ப வானவர்களை அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். அந்த வானவர்கள் மூலமாக இறந்த நபரினுடைய சொர்க்கமா நரகமா என்பதை அல்லாஹ் தீர்மானிக்கிறான். 100 கொலை செய்திருக்கிறார். வாழ்நாள ஒரு கொலை கூட நம்ம செய்ய மாட்டோம், செய்யவும் கூடாது. அப்படிப்பட்ட வாழக்கூடிய நமக்கும் அவருக்கும் உள்ள வேறுபாடு எவ்வளவு பெருசுன்னு பாருங்க. அல்லாஹ் அந்த வானவர்கள் மூலமாக மனித குலத்திற்கு உணர்த்துகிறான். நபி அவர்கள் சொன்னார்கள், அவர் கொலை செய்வதற்காக பயணித்த பாதைகள் இருக்கிற அதை விட நன்மையை தேடி அல்லாஹ்வுடைய அருளை தேடி பயணித்த பாதைகள் அவர்கிட்ட அதிகம். அதனால் அவர் சொர்க்கவாசி என்று அல்லாஹ் முடிவெடுக்கிறான். 100 கொலை செய்தவருக்கும் ரப்பு மன்னிப்பு கொடுக்கிறான். கொலை பண்ணுங்கிற தூண்டுவதில்லை. இஸ்லாம் இலகுவான மார்க்கம். இந்த இலகுவான மார்க்கத்தை இலகுவா கடைபிடிங்க, லேசில சொர்க்கம் போயிடலாம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே லேசில கிடையாதுங்கிறானே, அது தியாகத்தை பற்றி சொல்றான், அர்ப்பணிப்பை பற்றி சொல்றான். அர்ப்பணிப்பே இல்லாம உங்களுக்கு சொர்க்கம்லாம் போக முடியாது, அது நடக்கும் செய்யாது. நாளைக்கு அல்லாஹ் உங்க பிள்ளை எடுப்பான், நாளைக்கு உங்க குடும்பத்தினுடைய சொத்துக்களை எடுப்பான், நாளைக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தை எடுப்பான். நீங்க அதுல பொறுத்துக்கணும், அது சம்பந்தமா அல்லாஹ் பேசணும். இதை தவிர்த்து வழிபாடு என்று எடுத்துக்கொண்டால், இஸ்லாத்தை கடைபிடிப்பது என்று எடுத்துக்கொண்டால், இஸ்லாத்தை விட இலகுவான ஒரு மார்க்கம் கிடையாது. அட இதையா நம்ம விட்டுட்டோம் என்று நினைக்கிற அளவிற்கு ரொம்ப இலகுவான காரியங்களை எல்லாம் மார்க்கம் சொல்லித் தருகிறது. இதை ஒருவன் உணர்ந்து கடைபிடிப்பானே ஆனால் நாளை மறுமையில் ஒரு பெரும் நற்கூலி பெறக்கூடியவனாக இருப்பான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர. அல்லாஹ் உங்களுக்கு லேசைத்தான் நாடுகிறான், சிரமத்தை ஒருபோதும் நாடவில்லை. அதை உணர்ந்து நாம் நம்முடைய வாழ்வில் இஸ்லாத்தை நாம் கடைபிடிப்பதை போன்று பிறரை கடைபிடிக்க வைக்க வேண்டும் என்றால் அவர் அறவே வழிபாட்டில் இருந்திருக்க மாட்டார். 2 ரக்காயத்து தொழுவது கஷ்டமா? வீட்டிலேயே தொழுவது கஷ்டமா? இல்லை எனக்கு 1008 வேலை, ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. இப்படி மக்கள் அழைப்பு கொடுங்க. இது மாதிரியான அழைப்புகளை நாம் செய்யும் பொழுது மக்களை இலகுவாக இந்த மார்க்கத்தை நோக்கி அழைக்க முடியும். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.